தேவனுக்கு பிரியமானவர்களே, சாதிக்க பிறந்தவர்களே, நான் உங்கள் RAJA PASTOR உங்களோட பேசுகிறேன். இந்த இரவில் பகல் பூரா வேலை செஞ்சுட்டு வந்துட்டீங்களா? ரைட், டயர்டாக இருக்கா? உங்கள் சோர்வை கர்த்தர் மாற்றுவார். சங்கீதம் 91 தான் திரும்ப பேச போகிறேன். அந்த உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிற ஒரு அனுபவம், எவ்வளோ சோர்வு வந்தாலும் பலகீனம் வந்தாலும் புது பலனை கர்த்தர் தருவார். பாருங்க பிரியமானவர்களே, வெஸ்ட் இண்டீஸ்னு ஒரு நாடு இருக்குது, மேற்கிந்திய தீவுகள். அங்கே ஒரு கிரிக்கெட் டீம் இருக்கும். அங்கே மால்கம் மார்ஷல் மிகப்பெரிய வேகப்பந்து வீச்சாளர் ஒருத்தர் இருந்தார். அவர் இப்போ பிளட் கேன்சரில் இறந்து ரொம்ப நாளாச்சு. அவர் பந்து போட்டால் இந்திய பேட்ஸ்மேன் மட்டுமில்லை, உலகத்தில் இருக்க எல்லா கிரிக்கெட் பிளேயரும் நடுங்குவான், அந்த அளவுக்கு போடுவார். அது துணிஞ்சு அடிக்கிற ஆள் ஸ்ரீகாந்த், நம்ம சென்னையில் இருக்கிற ஒருத்தர் தான் நல்லா விளையாடுவார். அந்த மெல்கம் மார்ஷல் காலையில் போடுற அந்த ஃப்ரெஷ்ஷாக போடுற அந்த பால் என்ன ஸ்பீடு போடுறாரோ அதே ஃபோர்ஸு, அதே டெக்னிக்கு, அதே லைன் அண்ட் லெங்க்த்து, அதே பிச் கரெக்ட் பண்ணி சாயங்காலம் அந்த மேட்ச் முடிகிறப்பையும் அந்த அளவுக்கு போடுவார். பகல் பூரா வெயிலில் நின்று வேலை செஞ்சு உழைச்சி விளையாந்தும் சாயங்காலம் அந்த மேட்ச் முடிகிற நேரத்துலையும் அந்த பலனோடு அந்த மனுஷன் போடுவான். ஆனால் அவனுக்கு பிளட் கேன்சர் வந்து இறந்து போனான். ஆனால் இங்கே அப்படி இல்லை, முழு பலனை கர்த்தர் கொடுப்பார், புது பலனை கர்த்தர் கொடுப்பார். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை இயேசுவின் நாமத்தில். ஷக்காரா தூரா லாவா. உலகம் கொடுக்குற மாதிரி பலன் கொடுக்கிறவர் இயேசுநாதர். இயேசுநாதர் உலகம் கொடுக்குற மாதிரி கொடுக்கிறவர் இல்லை அப்படின்னா இல்லை, அவர் சர்வ வல்லவர். இந்த சங்கீதம் 91 தயவு செஞ்சு படி. உன் வாழ்க்கையில் இருக்க அந்த இருட்டிலேருந்து வெளியில் வா, இன்னைக்கு வா, இந்த இரவில் வெளியில் வா. இயேசுவின் நாமத்தில் ஊழியக்காரன் செபிக்கிறேன். இருட்டிலேருந்து வெளியில் வா. சங்கீதம் 91:1, உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். அவனை ஒன்றும் பண்ண முடியாது. கர்த்தரே அவனுக்கு கோட்டை துருகம் அடைக்கலம். ஷாரா தூரா வா லாவா. வெளியில வா, இருட்டிலேருந்து வெளியில வா. இன்னைக்கு அந்த போராட்டத்திலேருந்து வெளியில வா இயேசு நாமத்தில். விசுவாசத்தோட அறிக்கை செய். சங்கீதம் 91 கையில் எடு. அந்த பட்டயத்தை, இருகருக்குள்ள பட்டயத்தை கையில் எடுத்து இப்போ படி. வேதத்தை வாசி, ஒப்புக்கொடு. அவரை போல இருப்பேன்னு ஒப்புக்கொடு. ஆண்டவரை உங்களை போல இருப்பேன் ஆண்டவரன்னு ஒப்புக்கொடு. புது பலன் நாள் கர்த்தர் நிரப்பு. அவனுடைய வியாதியை, அந்த மருத்துவரோட கைவிடப்பட்ட அந்த வியாதி, உன் வாழ்க்கையில் இருக்கிற அந்த நோய் இன்னைக்கு கர்த்தர் சுகமாக்குவார். இந்த வேளையில சுகமாக்குவார் இயேசுவின் நாமத்தில். உன் குடும்பத்துக்கு விரோதமான சத்துரு போராட்டம் இந்த வேளையில நொறுக்கி போடுவார் இயேசுவின் நாமத்தில். அல்லேலூயா. கவலைப்படாதீங்க. சங்கீதம் 91 உங்களுக்காக எழுதியிருக்கிறாரு. பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்காக கொடுத்திருக்கிறார். தைரியமா அல்லேலூயா சொல்லுங்க. இப்ப விடுதலை இயேசுவின் நாமத்தில். எப்பொழுதே கர்த்தர் உங்களை விடுவிக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை உங்களோடு உள்ளது. ஆமென், அல்லேலூயா.